இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் எங்களது வணக்கம். இந்த பொருட்களை வழங்கும் ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள் என்ற அந்த குழுவை எமது பிரதேசத்தை சேர்ந்த ஜெனட் மேரி என்ற அந்த ஜெனட் மேரி என்ற அந்த சகோதரியும் அவரோடு இணைந்து வெளிநாட்டிலே இந்த உதவிகளை வழங்குவதற்காக செயல்படும் அந்த குழுக்கள் அனைவருக்கும், அந்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே எங்களது உங்கள் சார்பிலேயும் சேர்ந்து எங்களது நன்றியை இந்த வேளையிலே அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு இறையாசியையும் வேண்டி நிற்கின்றோம். அவர்கள் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் நிறைவான இறை ஆசி கிடைப்பது மட்டுமல்ல, மென்மேலும் இப்படியான உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு வழங்கி அவர்களின் இந்த பணி மேலும் வளர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த பொருட்களை வழங்குவதற்காக உதவி பொருட்களை எடுத்துக் கொடுப்பதற்கு லான்ச் மேரி அவர்கள் வருவார். அவரோடு இணைந்து இந்த பொருட்களை உங்களுக்கு வழங்குவார் எமது அருட்தந்தை அவர்கள். முதலிலே பாலர் வகுப்பு, அதாவது முதல் வகுப்பு பாலர் வகுப்பு பிள்ளைகளை அழைக்கின்றோம். முதலிலே நான் பெயர்களை கூறுவேன், அவர்கள் வரிசை கிரமமாக வந்து பெற்றுக் கொள்ளுங்கள். வேதிகா, வேதிகா.